இன்னைக்கு நிறைய பேர் பயணிக்கிற ஒரே ஒரு வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து தாங்க. இன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பேருந்தில் தான் பயணிக்கிறாங்க. இந்த பயணத்தின் போது தினம் தினம் பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் வந்து ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதை சகிச்சு போய் பழகிட்டாங்க நிறைய பெண்கள். சில பெண்கள் வந்து அதை எதிர்கொள்கிறாங்க.
ഉണ്ടോ?
அப்படி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நடந்திருக்குது.
ഉണ്ടോടാ? പറ്റില്ല. ക്യാമറ കാണിക്കണോ?
இந்த சம்பவம் வந்து கேரளாவில் நடந்திருக்குது.
കാണിക്കണ ക്യാമറയില്. നിനക്ക് എന്റെ അനിയത്തിയോട് തൊടണോ?
பஸ்ஸில் பயணம் செஞ்சுட்டு இருந்த ஒரு சிறுமி கிட்ட பக்கத்தில் இருந்தவர் வந்து ஒரு பாலியல் ரீதியான சீண்டல்களில் ஈடுபட்டிருக்கிறாரு.
തൊടണോടാ? വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ?
பெண்கள் வந்து தினமும் பயணிக்கும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்.
നീ കാണണോ? നിനക്ക് കാണണം. തെളിവിട്ട് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എടുക്കുന്നത് സംസാരിക്കുന്നത്.
அதை தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே இந்த மாதிரியான சம்பவங்கள் குறையும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
അച്ഛന്റെ പ്രായമായി പോയി കേട്ടോ. ഇത്രയും കൊണ്ട് ഒതുക്കിക്കോ.
தமிழ்நாடு காவல்துறை வந்து தனியாக பயணிக்கிற பெண்கள் வந்து ஆட்டோ அல்லது காரில் பயணிச்சாங்க அப்படின்னா அந்த நம்பரை வந்து மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து ஜிபிஎஸ் மூலமாக ட்ராக் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வந்து உங்க தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான துன்புறுத்தல் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
ഞാൻ പറഞ്ഞേക്കാം, സഹിക്കുന്ന ഒരു പരിധി ഉണ്ടാ. നീ കേറ്റില്ലെങ്കിൽ എവിടെ കയറ്റി? നിന്റെ ദൂരെ അടിച്ചോളാം അച്ഛനോട്
இந்த காலத்தில் வந்து ஆண்களுக்கும் நடந்துட்டு இருக்குது. ஒரு ஆண்கிட்ட அவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பாலியல் பிரச்சனையில நிறைய பேரை மாட்டி விடுறதுக்கான சூழல்கள் ஏற்பட்டிருக்குது.
ചേട്ടൻ ഇത്രയും പറഞ്ഞ് ശ്രദ്ധിച്ചില്ലേ? ഞങ്ങളെ ശ്രദ്ധിച്ചില്ലേ? കേട്ടോ, ഏത് പബ്ലിക് ഫോം ആയാലും സംസ്കരിച്ച് സംസാരിച്ചില്ലെങ്കിൽ കെട്ടുന്നത് വെറും പൂച്ചാളികളായി പോകും കേട്ടോടാ.
இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக இருதரப்பையும் விசாரித்து யார் செய்தது தவறு, யார் செய்தது சரி அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
എന്താ വിചാരിച്ചേ? വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചു വിട്ടേക്കുവാണെന്നോ?
உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் சொல்லுங்கள்.
തന്റെ ഉണ്ടായിട്ടല്ലേ പതിവ്.